பிதாவின் சிங்காசனத்தில் இயேசு உட்கார்ந்தார் என்பதன் அர்த்தம் என்ன? பிதா என்கிற இன்னொருவருடைய சிங்காசனத்தில் உட்கார்ந்தாரா? அடுத்த கேள்வி. அநேகர் சொல்லுகிறது தான், பிதா என்கிறவருடைய இன்னொருவருடைய சிங்காசனத்தில் அவர் உட்கார்ந்ததாக வேதவசனுடைய கருத்து புரியாதபடிக்கு அவர்கள் சொல்லுகிறார்கள். என் பிதாவின் சிங்காசனம் அப்படின்னு இயேசு சொல்கிறார்னா அர்த்தம் என்ன தெரியுமா? தன்னுடைய சிங்காசனம், தனக்கு உரியதான சிங்காசனம், Christ என்கிற கர்த்தருடைய சிங்காசனம் அது என்று சொல்லி அர்த்தம். தன்னுடைய சிங்காசனத்துல தான் உட்கார்ந்தார், இன்னொருடைய சிங்காசனத்துல தன்னுடைய சிங்காசனத்துல தான் உட்கார்ந்தார் என்று சொல்லி அர்த்தம். சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவர் யார்? உங்களுக்கு இது புரியணும்னா ரெண்டு வசனங்களுக்கு அடிப்படையாக தெரிய வேண்டும். ஒரு சத்தியம் அடிப்படையாக தெரியணும். தேவன் அப்படின்னா எல்லா இடத்துலையும் இருக்க முடியும். வானாதி வானங்களும் கொள்ளாதவர், எல்லா இடத்தையும் நிரப்பக்கூடியவர் தான் தேவன். அப்ப உங்களுக்கு தெரியணும், ஏசாயா 57:15 சொல்லி நித்தியவாசியா இருக்கிறவர் அங்க இருந்து கொண்டு உன்னதங்களில் இருந்து கொண்டு நமக்குள் வர முடியும் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. அங்க இருந்து கொண்டே வர முடியும் என்று சொல்லுகிறது. விசுவாசிக்கணும். ஆண்டவராகிய இயேசு Christ யோவான் 3:13 சொல்லுகிறார், பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. யாரையாவது ஏத்தி உட்கார வச்சிடாதீங்க, பிசாசை உட்கார வைக்கிறீங்கன்னு அர்த்தம் என்று சொல்லி அர்த்தம். பரலோகத்தில் இருக்கிறவரும் அவர்தான், பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் அவர்தான், அந்த மனுஷகுமாரன் நின்று கொண்டு இருக்கிறது நான் தான் அப்படின்னு அவர் பேசுகிறார். இந்த வசனுடைய கருத்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இன்னொருத்தருடைய சிங்காசனத்துல போய் உட்கார்ந்தாரா அப்படின்ற கேள்வியவே கேட்க மாட்டீங்க. கருத்து தெரியாம கேள்விகள் கேட்கவே வரமாட்டீங்க. வேதத்தை தியானித்து பார்ப்பீங்க. இந்த வசனத்தை திரும்பவும் சொல்லுகிறேன். ஏசாயா 57:15 யோவான் 3:13 வாசித்து பார்த்து தேவன் எல்லா இடத்திலும் இருக்கிறவர் என்று சொல்லி கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, எல்லா மதங்களையும் அப்படிதான் விசுவாசிக்குது. எல்லா மதங்களும் விசுவாசிக்கிற ஒரு காரியம் தேவன் எல்லா இடத்திலும் இருக்க முடியும் என்கிற விசுவாசம். தூணிலும் இருப்பார், துருமுலும் இருப்பார் என்று சொல்லி கூட பாத்தீங்கன்னா இந்துக்கள் கூட சொல்றாங்க. வேதம் சொல்லுகிறது ஆம்னிபிரசன்ஸ் God, எல்லா இடத்திலும் இருக்கக்கூடியவர். வசனம் காணப்படுது, வானாதி வானங்கள் கொள்ளாதவர். அவர் ஒரு இடத்துல சிருஷ்டி, அவர் சிருஷ்டித்ததான இதற்குள்ள அடக்கி வைக்கக்கூடியவர் அல்ல, ஆனா அவரால் வர முடியும் அப்படி என்கிற சத்தியம் தெரிந்து நீங்கள் இந்த ரெண்டு வசனங்களை தியானித்து பார்ப்பீங்கன்னா அவர் இன்னொருத்தருடைய சிங்காசனத்தை உட்காரல, அது அவருடைய சிங்காசனம். பிதா என்பது அவரை குறிக்கிற வார்த்தை, சிருஷ்டிகராய் அவரை குறிக்கிற வார்த்தை என்பதை புரிந்து கொள்வீங்க.